நிகழ்வானது ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து அவர்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் நிகழ்விடத்தை நோக்கி விருந்தினர்கள் வரவேற்று அழைத்து வரப்படுகின்ற நிகழ்வானது இனிதே ஆரம்பமாகியுள்ளது. இப்பொழுது நிகழ்விடத்தை
முதலாகி பிரம்மெனும் பொருளான கதிரோனே பொருளா.
வருஷங்களின் பின்னர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இப்போ தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உதவி செயலாளராக தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இங்கு வந்தேன். அப்பொழுது இந்த பகுதிக்கு வரையலாது, மற்ற மாதலுக்கு இதால் வரையலாது, கணவருக்கு தெரியாத வரலாறு. நாங்கள் பெரிய விழான் போய் பெரிய விழான் போய் இளவால போய் அப்படி சுற்றி கொண்டு தான் வர அந்த காலம் இருந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நான் இங்கே வரைக்கும் வகையில் இந்த தைப்பொங்கல் விழா வந்து அது விவசாயத்தோட சம்பந்தப்பட்ட ஒன்று. அது அது சூரியனுக்கு நன்றி பா பாராட்டுகின்ற ஒரு நிகழ்வு. அதோட விவசாயிகளுடைய இந்த அறுவடை செய்கின்ற நிகழ்வும் அதோட இருக்கின்றது. அந்த வகையிலே ஆனால் எங்களுக்கு இப்பொழுது பெரிய ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. என்னென்றால் காலநிலை மாற்றம். நாங்கள் இப்பொழுது எதிர்ப்பு கூறுகிறார் கூடுதலாக என்ன வரும் என்று சொல்லி இப்போ நாங்கள் அறுவடை செய்கின்ற இடத்தினால் கூடுதலாக மழைகள் வருகின்றது. கொஞ்ச காலமாக அப்படியான ஒரு நிலைமை தான் இருக்கிறது. இப்போதும் எங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக மழை வெள்ளத்தினாலே அவ்வளோ பாதி பாதிப்பு ஏற்படே இல்லை. விவசாயத்துறையை பொறுத்த மட்டிலே கூடுதலான எமது விவசாயிகளுக்கு கூடுதலான வருமானம் பெற வேண்டும் என்றுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. வருங்காலத்திலே அது கூடுதலான ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு துறையாக விவசாயம் மாற வேணும். ஒரு நாளும் நாங்கள் மக்களுடைய அன்பாக பழகினோம் என்று சொன்னால் அது மக்களும் மறக்க மாட்டார்கள். அவர்கள் நான் நிலைத்து நிற்கும். அது இப்போ அதுதான் மிக முக்கியமானது. நாங்கள் எவ்வாறு சேவை செய்கிறோம், எவ்வாறு பழகுறோம் என்றுதான் முக்கியம். சிறந்த சேவையை செய்வதற்கு எல்லாரும் ஒத்துழைத்து வருங்கால வருங்காலத்தில் நாங்கள் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு வளமான மாகாணமாக எங்களுடைய மாகாணம் மாற வேண்டும். அதுதான் உண்மையிலே எல்லோருடைய கைகளில் தான் அது இருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் இந்த நிகழ் நிகழ்வு வந்து உண்மையிலே ஒரு எங்களுடைய பாரம்பரியம், தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த எங்களுடைய பாரம்பரியத்தை ஒரு மறக்க விடாமல் செய்கின்ற ஒரு நிகழ்வு. நாங்கள் என்ன செய்கிறோமோ அதுதான் எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் செய்கிறது முழுக்க எங்களுக்கு, நாங்கள் நல்லது செய்தால் நல்லது கிடைக்கும், ஒரு தீமை செய்தால் தீமையானது கிடைக்கும். ஆகவே நாங்கள் நல்லதை செய்வோம், நல்ல நல்லதாக அமையட்டும். எல்லாருடைய வாழ்வும் சிறக்கிறதுக்கு நாங்கள் எங்களால் முயன்றதை செய்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.